ரசிக்கிறது, அதை வாழ்றது அப்படின்றது வந்து rishabam. ரசிப்பதற்கும் வாழ்வதற்கும் கற்றுக் கொடுப்பது மீனம். எப்பயுமே மீனம் கனவு உலகத்திலே இருப்பவர்கள். rishabam வந்து நிதர்சனத்துக்கு வாயா அப்படிம்பாங்க. ரிஷபராசிக்காரர்கள் இன்னொருத்தருடைய உணர்ச்சிகளை, இன்னொருத்தருடைய மதிப்பை, இன்னொருத்தருடைய வேல்யூ பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு வந்து வேல்யூ கொடுக்கறதுல ரிஷபராசியை அடிச்சுக்கவே முடியாது. இப்படிதான் இருக்கணும்னு சொல்றது இல்ல, நீ எப்படி இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. எப்படி இருப்பவர்களையும் எப்படி வேணாலும் மாற்றக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. ஏன்னா சோ ரிஷபராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும் புரிந்து கொண்டால் வாழ்க்கை என்பது அறுபதை கடந்தும் இளமையாக வாழ்வார்கள்.
திருமண வாழ்க்கைக்குள்ள இருக்காங்கன்னா அவங்க லைஃப் எப்படி இருக்கும்? ஸோ தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வருது அப்படின்னா அது எப்படி சார் கையாளுறது? வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
லாஸ்ட் எபிசோட்ல rishabam கும்பம் பார்த்தோம். அதுவும் நிறைய பேர் வந்து சூப்பரான ஒரு விஷயம்லாம் கேட்டு வந்திருக்காங்க, எப்படிங்க கரெக்டாக சொன்னீங்க அந்த மாதிரி. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது காலச்சக்கரத்தோட பன்னெண்டாவது ராசி மீன ராசி. ஸோ ரிஷபத்தோட மீனம் இணையும் போது எப்படிலாம் இருக்கும்? ஏன்னா குரு அமைப்பை பெற்ற ஒரு ராசினே நம்ம மீன ராசியை சொல்லலாம். ஸோ இப்போ rishabam வந்து ஒரு கலை மாதிரி இருக்காங்கன்னா அந்த கலையை வந்து சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா, வெளியில தெரியணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு நேச்சர் தான் குருவோட நேச்சராக இருக்கிறது தான் நம்மளோட மீன ராசி.
குரு
ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணையிறாங்க. ஒரு பக்கம் பொலைட்டாக இருக்காங்க, ஒரு பக்கம் சாஃப்டாக போயிட்டு இருக்காங்க. இவங்களோட காம்பினேஷன் லைஃப்ல எப்படி இருக்கும் சார்?
நீங்க சொன்ன மாதிரி ரிஷப ராசிக்கு மீன ராசி லாப ராசியா வரும். காலச்சக்கரத்திற்கு பன்னிரெண்டாவது ராசியா வரும். பன்னிரெண்டாம் இடங்கிறதுனால மறைந்த ராசின்னு அர்த்தம் இல்லை, அங்கேதாங்க எல்லாமே இருக்கு. பன்னிரெண்டாம் இடத்துலதான் ஐயன சயன போகம். சுக்கிரன் வந்து ராகுக்கு அடுத்த நிலையில போககாரகன் யோககாரகன் ராகு பகவான் மரிய சுக்கிர பகவானுமே. இந்த லௌகீக சுகங்களை ஒருத்தர் அனுபவிக்கணும். இந்த வாழ்க்கையில எல்லாமே இருக்கு, எல்லாம் வச்சிருந்த என்ன பிரயோஜனம் இருக்கு, அனுபவிக்கணும்ல. தான் சம்பாதித்ததை தான் அனுபவிக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து சுக்கிரனுடைய தயவு வேணும். என்கிட்ட காஸ்ட்லி கார் இருக்கா, நான் பத்து நாளா செட்டுக்குள்ளே இருக்குதுங்க, நான் வெளியிலே எடுக்கல, தொடச்சிக்கிட்டு மட்டுமே இருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ அதை வந்து ரசிக்கிறது, அதை வாழ்றது அப்படின்றது வந்து rishabam. ரசிப்பதற்கும் வாழ்வதற்கும் கற்றுக் கொடுப்பது மீனம். ஏன்னா மீனம் வந்து குருவினுடைய அம்சம் இல்லையா? இது இப்படிதான் இருக்கணும் அப்படின்ட்டு சப்தசுரங்கள் அதை வந்து இசைக்கிறது, அது இசை கருவிகள் சுக்கிரன் அப்படின்னு சொன்னா அதை இசைப்பதற்கான நுணுக்கங்களை சொல்லிக் கொடுப்பது குரு. உங்களுக்கு ரெண்டும் சேர்ந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா அப்படியே மெலோடிஸ் மாதிரி தாங்க. ஒரு இசையும் ஒரு அமைதியும் ஒரு சாந்தமும் ஒரு பொலைட்டும் அதுவும் சேரும்போது அப்படியே ஒரு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இடமே ஒரு ரம்மியமா அப்படியே ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது ரிஷபத்திற்கும் மீனத்துக்கும் உண்டு. அதே நேரத்துல கொஞ்சம் ஆப்போசிட்டா பார்த்தோம்னு சொன்னா rishabam வந்து சுக்கிரனை அம்சமாக பெற்றவர்கள். அவங்க எப்பயுமே வந்து ஒரு நிலையான நிதர்சனமான நடக்கக்கூடியதை, ஸ்திரராசி இல்லையா, நடப்பதை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள், நடந்ததை பற்றி கடந்து போகக்கூடியவர்கள். மீனராசிக்காரர்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய கனவு காண்பார்கள்.
வாழ்க்கை இப்படி இருக்கணுங்க, அடுத்த கட்டத்துக்கு இப்படி போகணுங்க, என்னால் இதை செய்ய முடியுங்க, நான் அதை செஞ்சிருவேனாங்க, நான் செய்ய போறேங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே மீனம் கனவு உலகத்திலே இருப்பவர்கள். rishabam வந்து நிதர்சனத்துக்கு வாயா அப்படிம்பாங்க. ரிஷபராசிக்காரர்கள் நம்ம எங்கேயாவது வெளிநாடு போகணும், சுற்றுப்பயணம் பண்ணணும், இந்த நாட்டுக்கு போகலாம், இந்த ஊருக்கு போகலாம், அதுக்காக நான் ஃபண்டு சேர்க்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் தான் போன வாரமே போயிட்டு வந்தேன்பாங்க மீனராசிக்காரர்கள். எப்போ நேட்டா கனவுல போயிட்டு வந்தேங்க, நீ சேர்த்து வைக்கிற துபாய்க்கு போற காசை நான் துபாய்க்கு போன வாரமே போய் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையை இப்படி அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லும்போது மீனராசிக்காரர்கள் வாழ்க்கை இப்படி இருந்தா எப்படி இருக்குங்கிற அந்த கனவிலே இருப்பார்கள். அந்த நிதர்சனம், அந்த கனவு பலிக்கணும் அப்படின்னு சொன்னா அப்துல் கலாம் சொன்ன மாதிரி, அவங்க சொன்ன மாதிரி கனவுகள் வந்து நிதர்சனமாகணும்னு சொன்னா மீனராசி காணக்கூடிய அந்த கனவுகள் ரிஷபராசியோடு சேரும் பொழுது நிதர்சனமாக மாறும்.
மீனத்தோட அந்த குணாதிசயங்கள்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு கனவு காண்றதே ஒரு ஃபேண்டசியான ஒரு லைஃப்ல இருக்காங்க. ஒரு ஆண் மகனோ இல்லை ஒரு பெண்களோ பார்த்தீங்கன்னா லைஃப்ல வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான கனவு எல்லாமே கண்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறவு, அது தாயா இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல சப்போர்ட்டிங்கான ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஏன்னா நீங்கள் சொன்னீங்கல்ல சார், ஒரு நிதர்சனம் வந்து இங்கே ஏற்படுதுன்னா ரிஷபத்தோடு இணையும் போது அவங்க கனவு வந்து பலிக்குது நீங்கள். ஸோ இவங்களோட காதல் வாழ்க்கை, ஒரு காதலுக்குள்ள வராங்க, எப்படி இருக்கும் சார்?
காதலுக்குள்ள வரும்போது பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், கஷ்டப்பட்டு ஒரு சமையல் பண்ணிட்டாங்க, ரொம்ப வந்து அதுக்காக டெடிகேட் பண்ணி காலையிலேருந்து டைம் எடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா மீனராசிக்காரர்கள் சிம்பிளா சொல்லுவாங்க, நீங்க செய்த கேசரியை நான் போன வாரத்துக்கு முன்னாடியே கனவுல சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. ரிஷபராசிக்காரர்கள் எண்ணத்தால் செயலால் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதை மீனராசிக்காரர்கள் முன்னவே உணர்ந்தவர்களாக இருப்பார்கள். நீங்க இதை தான் செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணர்வு என்பது மீனராசியிட்டமிருந்து அழகா ரிஷபராசிட்ட கடத்தும். அந்த ரிஷபராசிக்காரர்கள் அந்த உணர்ச்சிகளை மதிக்க தெரிந்தவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதுமே ரிஷபராசிக்காரர்கள் இன்னொருத்தருடைய உணர்ச்சிகளை, இன்னொருத்தருடைய மதிப்பை, இன்னொருத்தருடைய வேல்யூ பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு வந்து வேல்யூ கொடுக்கறதுல ரிஷபராசியை அடிச்சுக்கவே முடியாது. அவங்க அப்படிதாங்க அப்படின்றதா எப்படி வேணாலும் இருந்திருக்கும். ஏன்னா ஒரு நட்பு என்பது, நல்ல நட்பு என்பது நீ இப்படிதான் இருக்கணும்னு சொல்றது இல்லை, நீ எப்படி இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. எப்படி இருந்தாலும் ஏத்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எப்படி இருப்பவர்களையும் எப்படி வேணாலும் மாற்றக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. ஏன்னா கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும், ரிஷபராசிக்காரர்கள் நினைத்தால் எப்பேற்பட்ட கல் நெஞ்சமும் கரையும். அந்த ஒரு உருக்கத்தை அவர்களால கொடுக்க முடியும். ஏன்னா அது வந்து சுக்கிரன் இல்லையா? இசைக்கு மயங்காதோர் யாரு இருக்கா? அழகுக்கு மயங்காதோர் யாரு இருக்கா?
கண்டிப்பா.
அற்புதத்திற்கு மயங்காதோர் யாரு இருக்கா? இது குரு இல்லையா? அந்த அற்புதமும் அந்த அழகும் சேரும் பொழுது தெய்வீகம். குரு மீனராசிக்காரர்கள் தெய்வீக ராசி. என்ன கொஞ்சம் அதீத உணர்ச்சி. மீனராசிக்காரங்க எப்ப பார்த்தாலும் மனசுல வந்து சில கஷ்டங்களை சுமந்துக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி மனச்சோர்வா இருக்கும்போது ரிஷபராசிக்காரர்கள் அப்படியே கூட வந்து முதல்ல அவங்க கொடுக்கறது தெம்பு கொடுப்பாங்க, தைரியம் கொடுப்பாங்க, தன்னம்பிக்கை கொடுப்பாங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் என்று சொன்னால் ரிஷபராசிக்கு ஆதிக்கம் பெற்ற சுக்கிர பகவான் மீனத்திலே போய் உச்சம் பெறுகிறார். எனக்கு உச்ச வீடு கொடுத்தவர் யா குரு அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல குருவுமே தேவகுருவாக இருந்தாலும் கூட ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தருக்கு வெளிப்படுத்தணும்னு சொன்னா ஒரு குரு வேணும், ஒரு வித்தை வேணும், ஒருத்தரை வந்து சொல்லி கொடுக்குறோன்னு சொன்னா நல்ல ஆசான் வேணும். அந்த ஆசானுக்குள்ள திறமைகள் வேணும். அந்த திறமை என்பது சுக்கிரன், அதை வெளிப்படுத்துவது என்பது குரு. ஆக ரெண்டும் சேரும்போது தேவகுருவும் அசுரகுருவும் சேர்ந்த ஒரு அற்புத கலவைன்னு சொல்லலாம் இந்த ரெண்டு ராசிகளை.
ஸோ rishabam மீனத்தோட காதல் வாழ்க்கை பார்த்தோம். ஸோ அடுத்ததாக குடும்பத்துக்குள்ள வராங்க சார். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி மீனம் வந்து அப்பப்போ சோர்வாகும் போது அந்த ஒரு ஃபேண்டசில இருந்து லைட்டா ஒரு சோர்வு ஏற்படலாம். ஆனா இருந்தாலுமே rishabam வந்து அந்தந்த நேரத்துல கரெக்டா ஹெல்ப் பண்ணி கூட்டு போறவங்க. இப்போ குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கைக்குள்ள இருக்காங்கன்னா அவங்க லைஃப் எப்படி இருக்கும்?
குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது நிதி தானே முதல்ல தேவைப்படுவது, காசு. அதுல குரு பகவானுக்கு வந்து புத்திரகாரகன் என்று சொல்ல மாதிரி நிதிகாரகன், தனகாரகன் என்ற ஒரு பேரும் இருக்கு. அப்ப ஒரு குடும்பம் நல்லபடியா நடக்கணும்னா அதுக்கு தேவையான ஃபண்டு. இது எப்பயுமே ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப தெளிவா இருப்பாங்க, சேவிங்ஸ்ல அக்கறை காட்டுவாங்க. மீனராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த சேவிங்ஸுக்கான வழிவகைகளை கத்துக் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த கத்துக்கிற விஷயத்தை இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா அப்படியே உள்வாங்குவாங்க. ஆக ஒருத்தர் வந்து உருவாக்குவதும் ஒருத்தர் வந்து உருவாக்குவதற்கு துணையாக இருப்பதும் இந்த ரெண்டு ராசிக்கு குடும்ப வாழ்க்கையை அற்புதமா எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு அற்புத பந்தம்னு சொல்லலாம்.
rishabam மீனம், ஸோ இவங்க ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கைக்குள்ள இணையும் போது ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி அப்படியே பேலன்ஸ் பண்ணிக்கிட்டாலுமே ஒரு சில பிரச்சனைகள் வருது, எங்களால சமாளிக்க முடியலங்க, இந்த மாதிரி இடத்துல நாங்க என்ன பண்றதுன்னு தெரியலன்றப்போ அவங்களுக்கு நம்ம எப்படி கையால சொல்லி கொடுக்கலாம்?
பிரச்சனைகள் அப்படின்னு எடுக்கும்போது குரு வந்து ரொம்ப ஆச்சாரம். அதாவது வந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு மீன ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தை கத்துக் கொடுப்பாங்க. ரிஷப ராசிக்காரர்கள் ஏற்கனவே எனக்கு ஆன்மீகம் தெரியும், அதுக்குன்னு வீட்டுக்குள்ள இல்லற சன்னியாசியா இருக்கக்கூடாது, அது வாழ்க்கையா, வீட்டுக்குள்ள காவி வேட்டி கட்டக்கூடாதியான்னு சொல்ற மாதிரி அந்த ரிஷப ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் ஆன்மீகம் என்பது உண்மை, ஆனா நிலைத்த அன்போட கூடிய ஆன்மீகத்தை வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பிரிச்சுவலை அந்த rishabam என்பது அழகான ஆன்மீகமாகவும் இந்த குரு என்பது அந்த ரிஷபத்தோடு சேரும்போது தனித்த சிவனாக இருப்பதை விட அம்பாலோடு சேர்ந்திருக்கிற சிவனை பார்க்கும்போது ஒரு அதீத சந்தோஷம் வருது. தனித்த முருகனாக இருப்பதை பார்ப்பதை விட வள்ளி தெய்வானை சமேதனமாக இருக்கக்கூடிய முருகரை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? அதுபோல வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே என்ற சித்தாந்தத்தை கற்றுக் கொடுப்பார்கள் ரிஷபராசிக்காரர்கள். வாழ்க்கை என்பது இல்லறமே நல்லறம் என்ற எண்ணத்தோடு வாழ வைப்பார்கள் ரிஷபராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள் அதை ஏற்றுக்கொண்டு ஒரு சிவனோட சேர்ந்த சக்தி போன்று, ஒரு தெய்வத்தோட சேர்ந்த இன்னொரு தெய்வம் போன்று இவர்களுடைய ஆன்மீகம் என்பது அற்புதமான இன்னொருத்தருக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய அறுபது வயது கடந்த காதல் ஜோடியாகவும் வாழக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்களும் மீனராசிக்காரர்களும். ஏன்னா இவங்களுக்குள்ள அப்படி ஒரு புரிதல் இருக்குங்க, அப்படி ஒரு ஆன்மீகம் இருக்குங்க, அப்படி ஒரு அன்பு இருக்குங்க, அப்படி ஒரு ஒழுக்கம் இருக்குங்க, அப்படி ஒரு ஆச்சாரம் இருக்கும். சோ ரிஷபராசிக்காரர்களும் மீனராசிக்காரர்களும் புரிந்து கொண்டால் வாழ்க்கை என்பது அறுபதை கடந்தும் இளமையாக வாழ்வார்கள்.
ஸோ ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் இருக்க பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து அறுபது வயசு என்னங்க, நூறு வயசு வரைக்கும் ஒன்றா வாழணும்னு சொல்கிறாங்களே தவிர அந்த ஒரு புரிதல், அந்த ஒரு அந்யூன்யம் இல்லை. பட் இருந்தாலுமே rishabam இந்த ஒரு மீனம் காம்பினேஷன்ல நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது யோசிக்காம அப்ப திருமண வாழ்க்கைக்கு போயிடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
நீங்களே சொன்ன மாதிரி அந்யோன்யம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்யோன்யம்லாம் இருந்துச்சு, அது சில அமைப்புகள்ல மாறுபடுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு விதியினுடைய அம்சத்தால அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில தசாபலன்கள் நடக்குங்க.
ரிஷப ராசிக்காரர்களுக்கும் நட்சத்திரத்தின் அடிப்படையில தசாபுத்தி நடக்குங்க. ரெண்டு ராசியா இருந்தாலும் உள்ள இருக்கிற நட்சத்திரம் வேறு வேறாக இருக்கும், லக்னம் வேறு வேறாக இருக்கும். இந்த ரெண்டு பேரும் இணையும் போது ஒருத்தர் வந்து ரொம்ப ஆச்சாரமா அனுஷ்டானமா இருந்தாலும் கூட இன்னொருத்தர் வந்து ரொம்ப அதை சந்தோஷமா வழிநடத்தி கொண்டுட்டு போகணும்னு நினைச்சாலும் கூட இந்த அன்பும் இந்த ஆச்சாரமும் ரெண்டும் வந்து ஒரு இடத்துல வந்து குழப்பமாகி இவங்களுக்கு தேவையான விஷயத்தை அவங்க பூர்த்தி பண்ண முடியாம, அவங்களுக்கு தேவையான விஷயத்தை இவங்க பூர்த்தி பண்ண முடியாம, நான் உனக்காகத்தான் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்றதும், நான் உனக்காக கனவுலையே காத்திருந்தேன் அப்படின்னு சொல்றதும், நான் உனக்காகத்தான் வாழ்றேன் அப்படின்னு சொல்றதும், உனக்காகத்தான் நான் கனவு உலகத்திலேயே வாழ்றேன் அப்படின்னு சொல்றதும், உனக்காகத்தான் நான் சமைச்சு வச்சேன் அப்படிங்கிறதும், நீ சமைச்ச சாப்பாட்டை போன வாரம் நான் கனவுலேயே சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றதும், ரெண்டு பேரும் ஒருத்தர் கனவு உலகத்திலும் ஒருத்தர் நிகழ்காலத்திலும் இருக்கும் பொழுது இந்த ரெண்டு பந்தங்கள்ல வந்து நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் நட்சத்திரத்தின் அடிப்படையிலே உண்டு.
ரிஷபம் மீனம் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நிகழ்காலம், ஒருத்தர் அப்படியே ஃபேண்டசியா அப்படி ஃபியூச்சரை நோக்கி போயிட்டு ஒரு ட்ரீம்ல இருக்கவங்க. ஸோ இவங்க இப்படி இருக்கும் பொழுது நீங்க சொல்லியிருக்கீங்க நிறைய பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வருது அப்படின்னா அது எப்படி சார் கையாளுறது?
தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி உறவா இருக்கலாம், எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கூட அது பகலோட முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மேஷத்திற்கு காலச்சக்கரத்திற்கு பன்னிரெண்டாவது ராசி அயன சயன போக ராசியாக மீனம் இருப்பதும், ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் சுகபோகத்திற்கு காரக கிரகமா இருக்கும். ரெண்டு பேரும் சண்டை போட்டா ரொம்ப நாள் போட்டுக்க மாட்டாங்க. அது மீறி இவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா ஹோட்டல் முதலாளிகளுக்கு அற்புதமான யோகம். அதுவும் போய் காஃபி மட்டும் தான் குடிப்பாங்க, வேற எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அடிக்கடி பிரச்சனை வந்து அவர்கள் வெளியில போவது காஃபி ஷாப்பை தேடி, அடிக்கடி பிரச்சனை வந்து அவர்கள் வெளியில போவது ஒரு ஷாப்பிங் மாலை தேடி, அடிக்கடி பிரச்சனை வந்து அவர்கள் வெளியில் போவது ஒரு சினிமாவை தேடி, அடிக்கடி பிரச்சனை வந்து அவர்கள் போவது ஒரு கோவிலை தேடி. என்ன ஒண்ணுன்னா கோவிலுக்கு போய் சுக்கிரன் வந்து ரிஷபராசிக்காரர்கள் விட்டுருவாங்க. ஆனா மீனராசிக்காரர்கள் ஒவ்வொரு தெய்வமா பார்த்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் வேகமா வெளியில வாங்கன்னு சொல்லுவாங்க, மீனராசிக்காரர்கள் நீங்க உள்ள வாங்கன்னு சொல்லுவாங்க. கோவிலுக்கு போனாலும் கூட ஒருத்தர் வந்து உட்கார்ந்து சாமி கும்பிடணும். கோவிலுக்கு போனா கூட சுவாமி எனக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருச்சு தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு வர மாதிரி இருப்பாங்க. ஆக மொத்தம் நேரம் கொடுக்காத காரணத்தினால, உணர்வுகளை மதிக்காத காரணத்தினால ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனைகள் வரலாம். இந்த நேரம் கொடுப்பதும் உணர்வுகளை மதிப்பதும் ரிஷபத்திற்கும் மீனத்திற்கும் இருந்தால் வாழ்க்கை என்பது கனவுலகத்திலும் சரி நிகழ் உலகத்திலும் சரி சொர்க்கம் என்றே சொல்லலாம்.
இந்த எபிசோட்ல ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ஏன்னா ரிஷபம் மீனம், ஸோ இவங்க ரெண்டு பேருமே இணையும் போது நிகழ்காலத்திலையும் சரிங்க, கனவுலையும் சரிங்க, சொர்க்கம் தான். நீங்க ரெண்டு பேரும் புரிதல் மட்டும் வச்சுக்கிட்டாலே போதும். இதெல்லாமே தாண்டி திருமண வாழ்க்கைக்குள்ள மூவ் பண்றீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் ரொம்பவே முக்கியன்றதையும் அழகா சொல்லியிருக்கோம். ஸோ சின்ன சின்ன பிரச்சனைகளுமே பேசியே சால்வ் பண்ணிடலாம்னு ஒரு சூப்பரான அட்வைஸுமே கொடுத்துருக்கீங்க சார். ஸோ இதோட நம்மளோட ரிஷபம் சீரியஸ் வந்து ரொம்ப அழகா நிறைவு பெற்றிருக்கு. ஏன்னா ரிஷபத்தோட ஒவ்வொரு ராசியும் ஒப்பிட்டு நம்ம பார்த்துருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய சீரியஸ் பார்த்தீங்கன்னா மிதுனம். ஸோ மிதுனம் சொல்லவே வேணாம், ஒரு புத்திசாலித்தனமான ஒரு ராசினே சொல்லலாம், ஒரு மல்டி பர்சனாலிட்டி. ஸோ நிறைய பேர் நம்ம மக்கள் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க எப்போ நீங்கள் மிதுனம் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சீக்கிரமே நம்ம அடுத்த எபிசோட்ல மிதுனமோட ஒவ்வொரு ராசியும் ஒப்பிடும்போது எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.